ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த மாதத்திலே தேவன் கொடுக்கவிருக்கிற வார்த்தைக்காக ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருப்போம். அப்பா என்னோடு கூட பேசும். ஜீசஸ் தேவாதி தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி குணப்படுத்துகிறவர். ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பும்படியாக எல்லாரும் ஜெபித்துக் கொள்ள அன்பாய் கேட்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு நாள் ஒரு வீட்டின் மேல் அறையிலே மேலே செய்தி கொடுத்து கொண்டிருக்கிறார். ராத்திரி ரொம்ப நேரம் ஆகிவிட்டது. அவர் தொடர்ந்து செய்தி கொடுத்து கொண்டே இருக்கும்போது அந்த ஜன்னல் மேலே ஐத்திகு என்கிற ஒரு சகோதரன் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அவன் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்தவன் அப்படியே தூங்கி அந்த மேல் ஜன்னலிருந்து கீழே வெளியே வந்து விழுந்து விட்டான். விழுந்தால் செத்தே போய்விட்டான். அவ்வளவு உயரத்திலிருந்து விழுந்திருக்கிறான். அப்படியே விழுந்தவன் செத்தே போய்விட்டான். உடனே அப்போஸ்தலனாகிய பவுல் மேலிருந்து இறங்கி வருகிறார். அவன் மேலே விழுந்து கதறுகிறார். ஆண்டவருடைய கிருபை அவன் மேல் இறங்குகிறது. எழும்பி சொன்னார், அவருடைய ஜீவன் அவனுக்குள்ளே வந்து விட்டது. ஹல்லேலூயா. அவருடைய ஜீவன் அவனுக்குள்ளே வந்து விட்டது. என் அன்பு பிள்ளைகளே, இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லுவார்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுவார். அதே வார்த்தை இன்று நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். பிலிப்பியர் நாலு பதிமூன்று.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவ
என்னை என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே
எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு.
எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என் அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் கூட தேவன் நம்மை பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் பலப்படுத்துகிறதுனாலே எல்லாவற்றையும் செய்ய என் கர்த்தருக்கு பலனுண்டு என்று விசுவாச வார்த்தை பேச வேண்டும். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பிலிப்பியர் நாலு பதிமூன்றுல அப்படி சொல்லப்பட்டது. ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டு ஆகிய வசனங்கள்ல வேதம் சொல்லுது. ஆவியிலே வாசிங்கள்,
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள்.
ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள்.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள்.
உபத்திரவம் வரும்போது பொறுமையாயிருங்கள்.
ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். என் அன்பு பிள்ளைகளே, நாம் என்னென்ன காரியங்களிலே பலப்பட வேண்டும்? ஆ பவுலப்போஸ்தலன் சொன்னது போல எல்லாவற்றிலும் பலப்பட வேண்டும். ஆவியில நாம் பலப்பட வேண்டும். அடுத்ததாக ஆத்மாவிலே நாம் பலப்பட வேண்டும். சரீரத்திலே நாம் பலப்பட வேண்டும். ஆவியிலும் ஆத்மாவிலும் சரீரத்திலும் பலன் கொண்டு தேவனுக்கு ஜீவனுள்ள சாட்சிகளாய் இருப்பதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். ரோமர் பன்னிரெண்டுல சொல்லப்படுது, ஆவியிலே அனலாயிருங்கள். எப்படி ஆவியில அனலாயிருப்பது? எப்போதும் இரவெல்லாம் பகலெல்லாம் ஆண்டவரோடு கூட உறவாடி கொண்டிருந்தால் எப்போதும் உன்னுடைய இருதயத்திலிருந்து ஆண்டவரை துதிக்கிற துதி எழும்பிக் கொண்டே இருக்குமானால் நீ ஆவியிலே அனல் உள்ள பிள்ளைகளாயிருப்பாய். அப்படி இருக்கும்போது கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஒரு ஏக்கம், ஒரு துடிப்பு உனக்கு கொடுக்கப்படும். அந்த நேரங்களிலும் நமக்கு உபத்திரவங்கள் உண்டு. ஆனா அந்த உபத்திரவங்கள்ல பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே அதிகமாய் தரித்திருங்கள். ஹல்லேலூயா. இந்த மாதத்திலே ஆண்டவரிடத்திலே சொல்லுவோம், ஆண்டவரே ஆவியிலே அனலாயிருக்க என்னை நீர் பலப்படுத்துகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், ஆனால் மாம்சமோ பலவீனம் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய மாம்சம் பலவீனம் உள்ளதுதான். பலவிதமான பாடுகள் மத்தியிலே கடந்து போகும்போது மாம்சம் பலவீனப்படுகிறது, ஆனால் ஆவி உங்களுக்கு உற்சாகத்தை தருகிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய வசனங்களை வாசியுங்கள்.
ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக
அநீதி உள்ளவருக்கு பதிலாக ஆ
நீதி உள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார்.
ஒரு தரம் பாடுபட்டார்.
அவர் மாம்சத்திலே கொலையுண்டு
அவர் மாம்சத்திலே கொலை உண்டு, ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார்.
ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார்.
என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவராகிய கர்த்தர் எனக்காகவும் உங்களுக்காகவும் மாம்சத்திலே கொலை உண்டார். அவரை அடித்து நொறுக்கிறார்கள். அவருடைய சரீரமெல்லாம் அப்படியே கிழிந்து போயிட்டு அவர் சிலுவையிலே மாட்டப்பட்டு அங்கே ஜீவனை கொடுத்தார். எனக்காக என் இயேசு ஜீவனை கொடுத்தார். அந்த ஜீவனை கொடுத்த இயேசு அந்த ஆவியிலே, அவர் ஆவியிலே உயிர்ப்பிக்கப்படுகிறார். அந்த ஆவியிலே காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கிக்க சென்றார் என்று வேதம் சொல்லுகிறது. நோவாவின் காலத்தில் கீழ்ப்படியாமல் போன ஆவிகளுக்கு பிரசங்கிக்கப்பட்டு பிரசங்கம் பண்ண ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டவராய் அங்கே போகிறார். அந்த நேரத்திலும் எப்பொழுதும் மரித்த போதும் அவர் ஊழியத்தை செய்கிறதிலே குறைவுள்ளவராய் காணப்படவில்லை. ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் எண்பதாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே யோவான் என்ற ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை ஆவியிலே பலன் கொண்டதாய் காணப்படுகிறது. சகரியா எலிசபெத் என்பவர்களுக்கு பிறக்கிற குழந்தை வாசியுங்கள்.
அந்த பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலங்கொண்டு
அந்த பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலன் கொண்டு
இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் நாள் வரைக்கும் வனாந்தரங்களிலே இருந்தான்.
இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கிற நாள் வரைக்கும் வனாந்திரத்தில் இருந்தார். வனாந்திரத்தில் சும்மா இருக்கவில்லை. ஆண்டவருடைய சத்தியத்தை வனாந்திரத்திலே கூப்பிடுகிறவருடைய சத்தமாய் அவர் காணப்பட்டார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எப்போதும் ஊழியம் செய்கிறது இந்த யோவான் உண்மை உள்ளவராயிருந்தார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் யோவானை பரிசுத்த ஆவியினாலே நிறைத்திருந்தார். லூக்கா இரண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர் இயேசுவோடு கூட இருந்தார் என்று வாசி. இயேசு
பிள்ளை வளர்ந்து ஆவியிலே
இயேசு இயேசுவாகிய பிள்ளை வளர்ந்து
ஆவியிலே பலன் கொண்டு
ஆவியிலே பலன் கொண்டு ஞானத்தினால் நிறைந்தது.
ஞானத்தினால் நிறைந்தது.
என் அன்பு பிள்ளைகளே, ஆவியிலே பலன் கொள்வோமானால் நம்முடைய படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானம் உண்டாகும். ஆகவே படிக்கிற பிள்ளைகளே, ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளே, மற்ற வேலைகளை செய்கிற பிள்ளைகளே, நமக்கு ஞானம் தேவையாகவே ஆவியில பலன் கொண்டால் ஞானம் உண்டாகும் என்பதை லூக்கா ரெண்டு நாற்பதின் படி நாம் அறிகிறோம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சகரியா இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுது, கர்த்தர் வந்து நம் மத்தியிலே வாசம் பண்ணுவாராம். வாசியை கேட்போம்.
சீயோன் குமாரத்தியே, கெம்பீரித்து பாடு.
சீயோன் குமாரத்தியே, நீ கம்பீரித்து பாடு,
இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று
நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆண்டவர் வந்து நம் நடுவு நடுவில் வாசம் பண்ணுவாரானால் நமக்கு என்ன குறை உண்டு? அல்லேலூயா, ஆமென். ஆண்டவரே வாரும் என்று நாம் அழைக்க வேண்டும். அல்லேலூயா. மாரானாதா இயேசுநாதா சீக்கிரம் வாருமையா. மாரானாதா இயேசுநாதா
சீக்கிரம் வாருமையா.
மன்னவன்
உம்மை கண்டு மறுரூபமாகணுமே. மன்னவன் உம்மை கண்டு மறுரூபமாகணுமே.
விண்ணவர் கூட்டத்தோடு என்னாலும் பாடணுமே. விண்ணவர் கூட்டத்தோடு என்னாலும் பாடணுமே.
மாரநாதா இயேசுநாதா, மாரநாதா இயேசுநாதா, மாரநாதா இயேசுநாதா.
வாருநாதா இயேசுநாதா, வாருநாதா இயேசுநாதா, மாரநாதா இயேசுநாதா, சீக்கிரம் வாருமையா.
ஆண்டவரே, நீர் சீக்கிரம் வந்து எங்களோடு வாசம் செய்யும். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுது, பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும்போது நீங்கள் பலனடைந்து சாட்சிகளாயிருப்பீர்கள். அல்லேலூயா. ஆண்டவருக்குள்ளே நம் பலன் அடைகிறது ஆண்டவருடைய சுத்த கிருபை. அவருடைய ஆவியிலே அவர் நம்மை பலப்படுத்துவார், ஆசீர்வதித்தார். அப்படியே அவர் ஆத்மாவிலும் பலப்படுத்துகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நமக்கு உலகத்திலே நமக்கு தீங்குகள் வருகிற நேரங்கள் உண்டு. சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்து ஆறு ஆகிய வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது, தீங்கு நாளிலே கர்த்தர் நம்மை தம்முடைய கூடார மறைவிலே மறைத்து வைக்கிறார். அல்லேலூயா. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ஒன்று சொல்லுது. வாசிங்கள் சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்து ஆறு.
தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து,
தம்முடைய கூடாரத்தில் மறைத்து
என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து,
என்னை தம்முடைய கூடார மறைவில ஒளித்து வைத்து
என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார்.
என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். அல்லேலூயா. இன்று நான் ஆண்டவருக்கு முன்பாக ஐயோ நான் சோர்ந்து போயிருக்கிறேன் சொல்கிற பிள்ளைகளே, உங்களை உயர்த்துகிறதற்கு ஒரு நேசர் உண்டு. விசுவாசிக்கிறவர்கள் கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. என்னை உயர்த்துகிறதற்கு, கன்மலையின் மேல் உயர்த்துகிறதற்கு ஒரு கர்த்தர் இருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அதற்காக நீயும் நானும் என்ன செய்ய வேண்டுமா? அதே அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திரு. வாசியுங்கள். இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு பதினாலு.
கர்த்தருக்கு காத்திரு, அவன் உன் அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு.
திட மனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திரு. என் அன்பு பிள்ளைகளே, பாடுகள் நெருக்கங்கள் வரும்போது திட மனது நமக்கு தேவை. நான் சோர்ந்து போகிறதில்லை. ஆண்டவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருகச் செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே அவர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். அதே அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுது, கர்த்தரின் வெளிச்சமும் இரட்சிப்புமான. வாசியுங்கள்.
கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர்,
கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், நான் யாருக்கு பயப்படுவேன்?
யாருக்கு பயப்படுவேன்?
நான் எதற்கு பயப்படுவேன்?
கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்?
கர்த்தர் என் ஜீவனுக்கு பெலனானவர். ஹல்லேலூயா. என் ஜீவனுக்கு பலனாயிருக்கிற என் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நமக்கு ஐயோ பாடுகள் நெருக்கங்கள் வரும்போது நம்முடைய வாயிலிருந்து விசுவாச வார்த்தை பிறக்க வேண்டும். நான் வெட்கப்பட்டு போவதில்லை, நான் ஆண்டவராலே உயர்த்தப்படுவேன், ஆண்டவர் என்னை நடத்துவார் என்ற வார்த்தை நம்முடைய வாயிலே பிறக்க வேண்டும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு ஆகிய வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், அதற்கு முன்னாலே இந்த தாவீதாகிய குட்டி பையன் வந்து போர் நடக்கிற இடத்துக்கு வருகிறான். அங்கே மகா பலசாலியான கோலியாத்து நின்று கொக்கரித்து பேசுகிறான், கர்த்தருடைய பிள்ளைகளை தூஷிக்கிறான். அப்பொழுது இந்த பொடியன் சொல்லுவான், வாசியுங்கள் முப்பத்தி ஐந்தாம் அதிகார வசனம்,
நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து
நான் சிங்கத்தையும் கரடியையும் தொடர்ந்து போய் அதை அடித்து
அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன்.
அதை என்னுடைய ஆட்டுக்குட்டியை வாய்க்கு தப்ப, சிங்கத்தின் வாய்க்கு தப்பு வைத்தேன்.
அது என் மேல் பாய்ந்து பாய்ந்தபோது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன்.
ஆ. சிங்கத்தினுடைய தாடையை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன்.
அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல இருப்பான்.
ஹல்லேலூயா. இந்த சிங்கத்தையும் கரடியையும் வாயை கிழித்து கொல்லுகிற குட்டி பையன். ஹல்லேலூயா. ஆண்டவர் அவனை எவ்வளவாய் ஆசீர்வதித்திருக்க பாருங்கள். தன்னுடைய ஆட்டுக்காக ஜீவனை கொடுக்கிறதற்கு துணிந்து நின்ற நின்ற பிள்ளை. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய சபையின் பிள்ளைகளாகிய உங்களுக்காக ஜீவனை கொடுக்க நான் துணிந்து நிற்க வேண்டியவனாயிருக்கிறேன். என் பிள்ளைகள் காப்பாற்றப்பட வேண்டும், பிசாசின் கையிலிருந்து விடுதலை ஆக்கப்பட வேண்டும் என்று எந்த நேரம் ஆண்டவருடைய பாதத்திலே காத்து கிடக்கிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் எனக்கு கொடுப்பாராக. ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். நீங்களும் கூட சபையின் பிள்ளைகளுக்காக மட்டுமல்ல, சபையை சுற்றிலும் இருக்கிற கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், முஸ்லிம்கள் எல்லாருக்காகவும் கதற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அவர்களுக்காய் நாம் கதறுவோமானால் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே வாரும் என்று நாம் அவர்களை கூப்பிடுகிற அந்த கிருபை ஆண்டவர் நமக்கு தருவார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த தாவீது சொல்லுகிறான் பாருங்கள், சவுலிடத்துல அந்த பெலிஸ்தனும் விருத்த சேதனம் இல்லாத அந்த பெலிஸ்தனும் இந்த சிங்கத்தை போல கரடியை போலதான் எனக்கு இருப்பான், அவனை கிழித்து போடுகிறேன் பாரும் என்று சொல்கிறான். அந்த அளவுக்கு தைரியம், விசுவாச வைராக்கியம் அந்த பிள்ளைக்கு ஆண்டவர் கொடுத்திருந்தார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று மூன்று சொல்லுவது, ஆனால் நமக்கு தேவையானது ஒன்று, அது அன்பு. அன்பு நமக்கு இல்லாவிட்டால் நாம் சத்தமிடுகிற வெண்கலத்தை போலதான் இருப்போம். வாசிங்க.
எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும்,
நான் எனக்கு உண்டான எல்லாவற்றையும் அன்னதானம் பண்ணினாலும்,
என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும்,
என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுகிறதற்கு கொடுத்தாலும்,
அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை.
அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. என் அன்பு பிள்ளைகளே, ஆத்மாவிலே எப்போதும் மற்றவர்களை குறித்து ஒரு அன்பு பிரவாகம் நமக்கு தேவை. எப்போதும் அன்பிலே நிறைந்திருந்தால் அவர்களுக்காய் மற்றவர்களுக்காய் நாம் ஜெபிப்போம். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தேவாதி தேவன் கொடுக்கிற அந்த மேலான அன்பிலே நாம் நிலைத்திருக்க ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நெகேமியா இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்கிறது, இந்த நெகேமியா எருசலேம் பேரிலே பயங்கர அன்புள்ளவராயிருந்தார். தேவாலயத்தின் பேரிலே பயங்கர அன்புள்ளவராயிருந்தார். அதன் மதில்கள் இட்டு இடிக்கப்பட்டு கிடக்கிற போது, எருசலேம் தேவாலயம் நொறுக்கப்பட்டு கிடக்கும் போது அன்பினால் நிறைந்தவராய் கதறுகிறார், துடிக்கிறார். வாசியுங்கள்.
பின்பு நான் அவர்களை நோக்கி, எருசலேம் பாழாயிருக்கிறதையும்
எருசலேம் பாழாயிருக்கிறதையும்
அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறதையும் நாம் இருக்கிற சிறுமையையும் பார்க்கிறீர்களே.
நாம் இருக்கிற சிறுமையை பார்க்கிறீர்களே அப்பா. இன்று நம்முடைய ayanavaram சிறுமைப்பட்டு கிடக்குமானால், நம்மை சுற்றிலும் இருக்கிற இடங்கள் சிறுமைப்பட்டு கிடக்குமானால், அதற்காய் வைராக்கியம் கொண்டு எழும்புகிறதற்கு நெகேமியாக்கள் தேவை. யார் இந்த நெகேமியாவை போல ஆண்டவரிடத்திலே கதறி ஜெபிக்கிறதற்கு இந்த மாதத்திலே நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்கள்? யார் யார் ஆண்டவரே நான் உம்முடைய பாதத்திலே கதறுவேன்னு சொல்கிறவர்கள் கைகளை உயர்த்தி ஆண்டவருடைய ஆண்டவரை துதியுங்களே. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். மார்க் எட்டு முப்பத்தி ஆறு.
மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும்
மனுஷர் உலகம் முழுதையும் ஆதாயப்படுத்தினாலும்
தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால்
தன் ஜீவனை என்றால் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு என்ன லாபம் என்று வேதம் கேட்கிறது.
அவனுக்கு லாபம் என்ன?
ஆகவே நம்முடைய ஆத்மாவை நாம் நஷ்டப்படுத்த ஆண்டவர் அனுமதிக்கிறதும் இல்லை. ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்ற விசுவாச வார்த்தையோடு கூட தன்னுடைய ஜீவனை நஷ்டப்படுத்தாதபடி, தம்முடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்தாதபடி காத்துக்கொள்ள ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். கடைசியாக ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்க சரீரத்திலே பலன் கொடுக்கிறார். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுது, கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலைநிறுத்தி பலப்படுத்துவாராக. என் அன்பு பிள்ளைகளே, இன்று பாடுகளுக்குள்ளே கடந்து போகிற உங்களை பார்த்துத்தான் இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. கொஞ்ச காலம் பாடுண்டு நமக்கு, பாடுகள் இல்லை என்று வேதம் சொல்லவே இல்லை. இந்த பாடுகள் மத்தியில ஆண்டவர் என்னையும் உங்களையும் நடத்துகிறார். வாசியுங்கள் ஒன்று பேதுரு ஐந்து பத்தாம் வசனம்.
கிறிஸ் கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை
ஆ. கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக.
சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக.
நீ விழுந்து போக மாட்டாய். என் ஆண்டவர் உன்னை தாங்குவார், சுமப்பார், தப்புவிப்பார். நீ விழுந்து போகாமல் உன்னை கையை பிடித்து நடத்துகிறதற்கு இந்த மாதத்திலே ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். உன்னை ஸ்திரப்படுத்துவார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினைந்து சொல்லுகிறது, ஆபத்தில் நானே உன்னோடு இருந்து உன்னை பலப்படுத்துன்னு. வாசியுங்கள் தொண்ணூற்றி ரெண்டு பதினைந்து.
அவர் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்திலே நானே அவனோடு இருந்து
ஆபத்திலே நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன்.
அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன்.
நமக்கு ஆபத்துகள் வரும்போது பிசாசானவன் கொண்டு வருகிறான் இந்த ஆபத்துகளை, பாடுகளை, நெருக்கங்களை. நேற்றைய தினத்துல நம்முடைய தம்பி ஆஹ் ஒருவன் சொன்னான், ஒரு தம்பி ரோட்ல சும்மா நின்று கொண்டிருந்தார் ஓரமாய். ஆனால் ஒரு பைக்குக்காரன் வந்து முட்டி அவன் கீழே விழுந்து உடம்பு முழுவதும் பயங்கரமான காயங்கள் என்று சொன்னான். என் அன்பு பிள்ளைகளை, எப்பொழுது ஆபத்து வரும் என்று தெரியவில்லை. அதுபோல இங்க அயனாபுரத்தில் ஒரு தம்பி உண்டு. அவனுடைய பெயர், அவன் பேர் என்ன தம்பி? பிரின்ஸ். அந்த பிரின்ஸ் நம்ம சிஎஸ்ஐ சபையை சேர்ந்த பிள்ளை. அந்த பிரின்ஸ் அது போல சும்மா ரோட்ல வண்டியை வைத்துக் கொண்டு நின்று கொண்டிருந்த போது ஏதோ ஒரு பைக்குக்காரன் வந்து அவன் அவன் மேலே மோதினதுனால அவனுடைய கால் நொறுங்கி சின்ன பின்னமாகிவிட்டது. அவனுக்காக ஐந்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணாராம் தகப்பன். அல்லேலூயா.
எத்தனை பாடுகள், ஆபத்து பா வரும்போது ஆண்டவர் நம்மை காக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை பாதுகாப்பேன் என்று கர்த்தர் சொல்ல. தொண்ணூத்தி ஐந்து பதினாறை வாசிங்கள். நீடித்த நாளாய் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். என் அன்பு பிள்ளைகளே, நீடித்த நாட்களாய் நம்மை திருப்தி ஆக்குகிறதற்கு ஒரு நேசர் உண்டு. ஆண்டவர் மகிமைப்படுவார். வாசியுங்கள்.
நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்.
அல்லேலூயா. ஒரு அருமையான பாடல் உண்டு. திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு.
பிறருக்கு கொடுக்க வைப்பார். திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார்.
இந்த மாதத்துல சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ஒன்பது பத்து ஆகிய வசனங்கள் சொல்லுகிறது, உனக்கு தாபரமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை வாசிங்கம்மா.
எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய்.
எனக்கு அடைக்கலமாயிருக்கிற கர்த்தர் அவரை உனக்கு தாபரமாய் கொண்டாய் என்றால் வீடாக கொண்டாய். நீ அவருக்குள் வாசம் செய்கிறாய். ஹல்லேலூயா. ஆண்டவர் உனக்கு வீடாக இருக்கிறார். ஆண்டவர் உன்னை காக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் எட்டு ஒன்பது ஆகிய வசனங்கள் சொல்லுகிறது. கடைசியாக சகோதரரே, பிலிப்பியர் நாலு எட்டு ஒன்பது,
கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ,
உண்மை உள்ளவைகளவைகளோ
ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள்.
ஆ
நீ
அவைகளையே சிந்தித்து கொண்டு எல்லாம் என் கர்த்தருடைய வேதத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தையே சிந்தித்துக் கொண்டிருங்கள்.
நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள். அப்
ஹல்லேலூயா. ஆண்டவரிடத்திலே கற்று கண்டதும் அப்போஸ்தலனாகிய பவுலிடத்திலே கண்டதையும் கூட அவர் செய்ய சொல்லுகிறார். நாம் சொல்ல முடியுமா? நான் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாகுங்கள். அவர் சொல்வார், நான் கர்த்தரை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாகுங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. சொல்லுங்களேன் எல்லாரும், என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவேன்.
முடித்திடுவேன். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவேன்.
என்னை பலப்படுத்தும் என் அன்பு பிள்ளைகளே, இந்த புதிய மாதத்திலே தேவாதி தேவனாகிய கர்த்தர் அப்படி ஒரு பலனை நமக்கு தருகிறதுனாலே அது எப்போதும் கர்த்தருக்குள் வீற்றிருக்க ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஜெபிப்போமா? இருதயத்திலே கை வைப்பீர்களா? என்னை பலப்படுத்துகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பலன் இல்லாத கடை கடந்த நாட்கள் என்னை விட்டு அகன்று போனது. ஆண்டவரோ இன்று எனக்கு புது பலனை தருகிறார். புது பலனால் நிறைந்த ஆண்டவருக்கு ஊழியம் செய்வேன். உலகத்திலே நான் ஜெயம் எடுப்பேன். ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். நல்ல தகப்பனே, எங்கள் அருமை பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் கொடுக்கிற தேவனுக்கு கோடா கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிச்சா அப்பன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்றோம். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.